நண்பர்களுக்கு வணக்கம். போன பார்ட்டை நம்ம எங்கே முடித்தோம் ஞாபகம் இருக்கா? பஞ்சவன்மாதேவி உட்கார்ந்திருந்த பஞ்சனையிலேயே ராஜராஜன் உட்கார்ந்து கதை சொல்ல துவங்கினான். இதோட தான் போன பார்ட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். புத்தர் ஒரு முறை மிக வலிமையுள்ள ஒரு எருதாக பூமியில் பிறந்தார். அவரை நேசித்த ஒரு குடியானவனிடம் போய் கட்டுப்பட்டு நின்றார். ஊரில் எவருக்கும் கட்டுப்படாத அந்த முரட்டு எருது வலிமை மிக்க மிருகம் தனக்கு கட்டுப்படுவதை கண்டு அந்த குடியானவன் மகிழறான். அதை தடவி தடவி மிக போஷாக்காக வளர்த்து வரான். தனக்கு என்ன தின்பண்டம் கிடைத்தாலும் அதை ஓடிப்போய் அதற்கும் கொடுத்து அதன் அருகே அமர்ந்து சாப்பிடுவான். அதோடு நிறைய பேசுவான். அந்த எருதும், அதாவது புத்தரும் அவன் பேச்சை கேட்டுக்கொண்டு ரசித்து கொண்டிருப்பார். குடியானவனுக்கு ஒரு சமயம் வறுமை ஏற்பட்டது. காசில்லாத நிலை ஏற்பட்டது. நான் என்ன செய்வேன் என்று எருதிடம் போய் அழுதான். அந்த எருது பேச துவங்கியது. குடியானவன் ஆச்சரியப்பட்டான். என்னால் பேச முடியும், நீ கவலைப்படாதே. நான் நூறு மூட்டை நெல் வண்டிகளை இழுப்பேன் என்று ஊர் மக்களிடம் சொல். ஊர் மக்கள் முடியாது என்று சொல்வார்கள். பந்தயம் கட்டு, வயலையும் வீட்டையும் பந்தயமாக வை. பதிலுக்கு அவர்களிடம் நூறு பொற்காசுகள் கேள். உன் வயலும் வீடும் நூறு பொன்னை விட அதிகம். எனவே அவர்கள் பந்தயத்திற்கு ஒத்துக்கொள்வார்கள். நான் நூறு வண்டிகளை இழுப்பேன், உனக்கு நூறு பொற்காசுகள் சன்மானமாக கிடைக்கும் என்று சொல்லிற்று. அந்த குடியானவன் சந்தோஷம் அடைந்தான். எருதுகளின் பின்னால் வரிசையாக நூறு வண்டிகள் பூட்டினான். கிராமத்தார் வியப்பாக பார்த்தார்கள். அந்த நூறு வண்டிகளையும் என்னுடைய எருது இழுக்கும் என்று சொன்னபோது கிராமத்தார்கள் சிரித்தார்கள். பந்தயம் கட்டினார்கள். எருது சொன்னது போல், அதாவது புத்தர் சொன்னது போல பந்தய பணம் நூறு என்றும் தோற்றால் அவனுடைய வீடும் நிலமும் கிராமத்திற்கு எழுதி வைக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டது. பந்தயம் கையெழுத்தானதும் அந்த குடியானவன் எருதிடம் போனான். ஏ எருதே, உனக்கு எவ்வளவு சோறு போட்டிருப்பேன், எத்தனை கொண்டாடி இருப்பேன், எப்படியெல்லாம் குளிப்பாட்டியிருப்பேன். உனக்கு நன்றி என்று ஒன்றிருந்தால் மிருகமே அத்தனை வண்டுகளையும் இழு, உடனே இழு என்று சொல்றான். எருது அசையவில்லை. சுளீர் சுளீர் என்று அடிக்கிறான். எருது அசையவில்லை. நாயே பேயே என்று திட்டுறான். எருது அசையவில்லை. ஊர் மக்கள் சிரித்தார்கள். அவனை முட்டாள் என்றார்கள். அவன் நிலத்தையும் வீட்டையும் வாங்கி கொண்டு அவன் பந்தயத்தில் தோற்றுவிட்டதாக அறிவித்தார்கள். குடியானவன் நொந்து போனான். தனியே வந்து அழத் துவங்கினான். எருது வந்து அவன் காலை நக்கிற்று. அவன் எழுந்து, இப்படி செய்து விட்டாயே என்று புலம்பினான். என்னை இதமான வார்த்தைகளால் இழுத்து போ என்று சொல்லியிருக்க கூடாதா? நீ கோபித்து கொண்டு கெட்ட வார்த்தைகளை இறைத்ததும் நான் மனம் கலங்கிவிட்டேன். என்னால் வண்டி இழுக்க முடியவில்லை. இப்போது மீண்டும் உனக்கு உதவி செய்வது என்று நான் தீர்மானித்து விட்டேன். இந்த முறை ஊர் மக்களிடம் போய் ஆயிரம் வண்டிகளை இழுப்பேன் என்று சொல். என்னையும் உன்னையும் பணயமாக வை. பதிலுக்கு அவர்கள் நிறைய காசு கட்டுவார்கள். இந்த முறை நிச்சயம் தோற்பாய் என்று அதிகப்படியான பந்தயம் வைப்பார்கள். அதை அனைத்தையும் எடுத்துக்கொள். நான் இருக்கிறேன். ஆனால் ஞாபகம் வைத்துக்கொள், முரட்டுத்தனமாக பேசாதே, இதமாக பேசு என்று எருது சொல்லுது. அவன் சரி என்று சொல்றான். சந்தைக்கு போறான். உரத்த குரல்ல ஆயிரம் வண்டிகளை தனது எருது இழுக்கும் என்று சொல்றான். ஊர் மக்கள் அவன் தோற்று போவான் என்று தெரிந்தும் ஆயிரம் வண்டிகளை கொண்டு வந்து பூட்டுறாங்க. கூட்டம் மொத்தமும் கவனிக்குது. தோற்று போக போகிறான், அவனை யார் அடிமையாக கொள்வது என்று சொல்லி பல பேரும் பணம் பந்தயமாக கட்டுறாங்க. பண மூட்டைகள் ஒரு ஓரமாக வைக்கப்படுது. இவன் எருதுக்கருகே போய், அதாவது புத்தருக்கு அருகே போய், ஐயா, நான் உமக்கு நிறைய செய்திருக்கிறேன். இப்பொழுது வறுமையில் இருக்கிறேன். எனக்கு உதவி செய்யக்கூடாதா?
நீங்கள் உங்கள் வலிமையான உடலை அசைத்து மெல்ல நடந்தீர்கள் என்றால் இந்த ஆயிரம் வண்டியும் பின்னால் வரும். இதனால் எனக்கு நிறைய லாபம் கிடைக்கும். நான் சந்தோஷமாக வாழ்வேன். உங்களையும் நல்லபடியாக காப்பாற்றுவேன். நீங்கள் தயவு செய்து என் பொருட்டு நடக்க வேண்டும் பிரபுவே என்று கேட்டுக்கொள்ள, எருது மூச்சிழுத்து உடம்பு திமிரி வண்டிகளை இழுத்து கொண்டு சர்வ சாதாரணமாக நடக்குது. ஆயிரம் வண்டிகளும் பின் தொடருது. வெகு தூரம் வரை போய் எருது நிக்குது. ஊர் மக்கள் திகைக்கிறாங்க. ஓடி வந்து குடியானவனை பாராட்டினார்கள். பந்தய பணத்தை அவனிடமே கொடுத்தார்கள். அந்த குடியானவன் பணக்காரனானான். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது தேவி? ராஜராஜி பணிவாக கேட்கிறா. பஞ்சவன் மாதேவி கண்கள்ல நீர் துளிக்குது. சொல் சொல்தான் முக்கியம். பேச்சுதான் மனிதர்களுக்கு அடிப்படை. அதுதான் உறவு நிர்ணயம். அதுதான் உற்சாகம் கொடுக்கின்ற மருந்து. அதுதான் உத்வேகத்திற்கு உறுதுணையான மூலிகை. அதுதான் உறவை பலப்படுத்துகின்ற விஷயம். இங்கு கடிந்து கொள்வதில் லாபமில்லை. வார்த்தைகள் இறைப்பதில் தவறு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதனால் வெறுப்பும் எதிர்ப்பும் ஏற்படத்தான் வாய்ப்பிருக்கிறது. எந்த நிலை ஏற்பட்டாலும் மிருதுவாய், மரியாதையாய், பணிவாய், கம்பீரமாய் பேச ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பேசினால் வெற்றி நிச்சயம். ஆமாம் தாயே, உண்மை. இந்த கதையை நீ ராஜேந்திரருக்கு சொல்லக்கூடாதா என்று பஞ்சவன் மாதேவி கேட்க, அம்மா, திருவொற்றியூர் பாடி வீட்டில் இரண்டு வருடங்கள் தங்கியிருந்த ராஜேந்திரருக்கு காஞ்சிபுரம் போயிருக்க மாட்டாரா? அங்கு அதிக அளவில் இருக்கின்ற புத்த பிட்சிகளை சந்தித்திருக்க மாட்டார்களா? அப்படி சந்தித்திருந்தால் புத்த ஜாதக கதைகளை பற்றி பேச்சு வராமல் இருக்குமா? ஒரு ஜாதக கதையை கேட்டாலே இருக்கின்ற அத்தனை கதைகளையும் கேட்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்படும். நமது சக்கரவர்த்தினார் திருமகள் இரண்டாவது புதல்வி அம்மங்கையார் மயங்கியது ஜாதக கதையில்தானே. அதை கேட்ட பிறகு அடிக்கடி புத்த மடாலயம் போய் அங்கு முழுவதுமாய் அந்த கதைகளை கேட்டு அந்த கதைகளை மனதில் தேக்கி வைத்து இவை என்ன சொல்கிறது என்று ஆராய்ந்து புத்தரின் கொள்கைகளை பற்றி புத்த பிட்சிகளோடு விவாதம் செய்து முழு மனதும் முழு புத்தியுமாயல்லவா புத்த மதத்தில் சேர்ந்தார். இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் செல்வாக்கு மிகுந்த பெண் துறவியாக அவர் விளங்குகிறாரே. ஜாதக கதையில்தான் என்னை பக்குவப்படுத்திற்று என்று மாதோவடிகளார் மக்களிடையே சொல்லி வருகிறார். மயிலை திருவல்லிக்கேணி மக்களும் புத்தர் ஜாதக கதை என்றால் என்ன என்று விசாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று ராஜராஜி சொல்ல, தீவிரமாக யோசித்த பஞ்சவன் மாதேவி சட்டென்று தலை நிமிர்ந்து கேள்வி கேட்கிறாங்க. ஏன் ராஜராஜி, காஞ்சிபுரத்தில் பௌத்த குடும்பங்களும் பிச்சுகளும் அதிகமோ? மற்ற ஊர்களை காட்டிலும் ஓரளவு அதிகம்தான். ஆனால் பெரும்பான்மை வகித்து விடவில்லை. சனாதன தர்மத்தினரே அதிகம். அதில் குறிப்பாய் சைவ மதத்தினர் அதிகம் இருக்கிறார்கள். வைணவர்கள் அடக்கமாக வாழ்கிறார்கள். சாக்த உபாசனை செய்கிறவர்கள் சற்று கூடுதலாக இருக்கிறார்கள். காஞ்சியின் நடுமையம் காமாட்சி அம்மன் கோவில்தான். இங்கே சக்கர வழிபாடுதான் முக்கியம். ஆனால் அந்த கோவிலுக்கு வைஷ்ணவர்கள் கூட வந்து போவதுண்டு. காஞ்சிபுரத்தில் மிகப்பெரிய ஆதுர சாலையும் சகலவிதமான கடிகைகளையும் பௌத்தர்கள் ஆரம்பிப்பதால் அதில் சேருவதற்கு பல திக்குகளிலிருந்தும் மாணவர்கள் வருகிறார்கள் அம்மா என்று ராஜராஜி சொல்ல, அடியே, மிக கெட்டிக்காரியாக இருக்கிறாயடி, ஏகப்பட்ட விவரங்கள் சொல்கிறாய். அம்மா, எனக்கு ஆர்வம் அதிகம். என்னைப் போல நீங்களும் பல தகவல்களை சேகரிப்பவர்கள், பல விஷயங்களை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் உள்ளவர்கள் என்று நான் அறிவேன். உங்களோடு சிறிது காலமாவது வாழ வேண்டும் என்ற ஆசை எனக்குண்டு அம்மா. குரல் குழைய ராஜராஜி பேசுறா. என்னடி இது, எதற்கு உணர்ச்சி வசப்படுகிறாய்? எங்கெங்கோ இருந்த இருவரை இறைவன் கொண்டு வந்து தஞ்சையில் சேர்த்திருக்கிறான். இனி நீயும் நானும் எதிரும் புதிருமாக தான் இருக்கப் போகிறோம் என்று பஞ்சவன் மாதேவி சொல்றாங்க. ஏன் தேவி அப்படி பேசுகிறீர்கள்? எதிரும் புதிருமாய் இருப்பதற்காகவா நான் இங்கு வந்திருக்கிறேன்? என் மீது உங்களுக்கு இன்னும் சந்தேகம் போகவில்லையா? எப்பொழுதுமே ஒரு கேள்விக்குறியோடுதான் என்னை கவனிப்பீர்களா? ஆமாம் ராஜராஜி, சில விஷயங்களில் என்னை காட்டிலும் நீ துரிதமாகவும் தெளிவாகவும் இருக்கிறாய். அது மட்டுமில்லாமல் எனக்கு வயதும் ஆகிவிட்டது. உன்னை கொண்டு போய் அரசர் பக்கத்தில் வைக்கப் போகிறேன். அதுவும் எனக்கு கவலையாக தானம்மா இருக்கும். என்ன, சக்கரவர்த்தியை எப்படி மயக்குவது என்றா? ஏன் தேவையில்லாது பேசுகிறீர்கள்? ராஜராஜியின் குரல்ல ஒரு சீற்றம் இருக்கு. அரசருக்கு கெட்டிக்கார பெண்களை கண்டால் பிடிக்கும். தெளிவாக சிந்திக்கிற பெண்களை கண்டால் எந்த ஆண்களுக்கும் விருப்பம். உனக்கு பேசத் தெரியும், செய்திகளை சொல்லத் தெரியும், எதிர்காலம் பற்றி அனுமானிக்க முடியும், இறந்த காலத்தை அடுக்கடுக்காய் நினைவு கொள்ளத் தெரியும். இந்த விஷயங்களை சீராக எடுத்துக்கொள்ள உன்னால் முடியும். அப்படிப்பட்ட பெண்களை ஆளுமை செய்கின்ற அதிகாரம் உள்ள எல்லா ஆணும் விரும்புவான். சக்கரவர்த்தி உடையார் ராஜராஜர் உன் மீது காதல் கொண்டாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். எங்கே சக்காலத்தியாக வந்து விடுவாளோ என்று பயம் வந்துவிட்டது உங்களுக்கு. இப்பொழுது ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். நான் சக்கரவர்த்தி ராஜராஜர் மீது எந்த நாட்டமும் இல்லாதவள். அவரை சக்கரவர்த்தியாகவே மதிப்பவள். மற்றபடி வேறு எந்த சிந்தனையும் இல்லாதவள். அப்படியா? அப்படியெனில் உன் உள்ளத்தை கவர்ந்தவர் யார்? நான் ஒருவரை வேறொரு இடத்தில் சந்தித்தேன். நான்கு நாட்கள் அவரோடு பயணம்படியாக நேர்ந்தது. தற்காப்பு கலையில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் பற்றி அவர் அந்த வழியில் போகும்போது கற்பித்தார். அவர் விடைபெறும் போதுதான் அவர் சாதாரண ஆள் இல்லை, சோழ அரசியலிலே முக்கிய பங்கு வகிப்பவர், மிக ஆளுமையுள்ளவர் என்று தெரிந்தது. என்ன சொல்கிறாய் ராஜராஜி? யார் அவர்? நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள் அம்மா, நான் விடைபெறுகிறேன். ராஜராஜி விடைபெற, யாரது? பஞ்சவன் மாதேவி எழுந்து கை தட்டுறாங்க. உள்ளுக்குள் தடதடவென்று பாய்ந்து உருவிய வாட்களோடு அதிகாரிச்சிகள் வராங்க. இவ்வளவு வேகமாக பஞ்சவன் மாதேவி கை தட்டினா பெரும் ஆபத்து என்றுதான் அர்த்தம். அறையின் வேறு பக்கத்திலிருந்து முத்தான பொன்னங்கை வேகமாக வரா. அவர்கள் வந்த வேகத்தை பார்த்ததும் ராஜராஜி மெல்ல துணுக்குறா. பிறகு மெல்ல சிரிக்கிறா. என்னை கைது செய்து என்ன செய்வதாக உத்தேசம் தாயே என்று மிருதுவாக கேட்கிறா. யாரை மனம் என்னும் சிறைக்குள் வைத்திருக்கிறாய் என்று சொல்லாமல் உன்னை விடுவிப்பதாக இல்லை என்று பஞ்சவன் மாதேவி உரக்க சொல்ல, அங்கு விளையாட்டாக தான் பஞ்சவன் மாதேவி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அதிகாரிச்சிகள் தெரிந்து கொள்ள வாளை உரையில போடுறாங்க. விலகி நின்று கொள்றாங்க. தாயே, என்னை விரட்டி பணிய வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். எனக்கு பிடிவாதம் பிடிக்க ஆசைதான். ஆனால் நீங்கள் இட்ட பணிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுபவள் நான். அதற்காக இப்பொழுது சொல்லிவிடுகிறேன். பிரம்மராயரின் மூத்த குமாரரும் சோழ தேசத்தின் மிகப்பெரிய பதவிகளை வகிக்கப் போகிறவரும் சேர தேசத்து காந்தலூர் சாலை கடிகையில் முதல் மாணவனாக தேறி தாமிர கேயுரங்களை புஜங்களில் அணிந்தவரும் அந்தணரும் கருவூர் தேவருக்கு மிக நெருக்கமானவருமான அருண்மொழி பட்டரை நான் நேசிக்கிறேன். அப்படியா? அருண்மொழி பட்டனும் உன்னை நேசிக்கிறானா? தெரியவில்லை தாயே. இந்த இடத்தில் எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் இருந்தாலும் பெண்கள் பலவீனமானவர்கள்.
ஆண்கள் உறுதியானவர்கள், அதுவும் அரசியல் பேசும் இளைஞர்கள் அநியாயத்திற்கு ஆணவம் மிக்கவர்கள். கடைசி வரையில் என்னை நேசிப்பதாகவோ நேசிப்பதற்கு முயற்சி செய்வதாகவோ அவர் வெளியே சொல்லவில்லை, எந்த செய்கையும் காட்டவில்லை. ஆனால் ஒரு பலாமரத்தில் தன்னுடைய குத்துவாளால் ராஜராஜி என்று செதுக்கி பெரிய குமுத மலரை ஒன்றை வரைந்திருக்கிறார். இதை என்னவென்று எடுத்துக்கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை. குரல்ல சோகமிழையோட ராஜராஜி சிரிக்கிறா. ஆஹா, இறைவனின் கருணையை பார்த்தாயா? அவர் உன்னை மிகச் சரியான நேரத்தில் தஞ்சைக்கு அனுப்பியிருக்கிறார். இங்குதான் இனி அருண்மொழி பட்டனுக்கு வேலை. அருண்மொழி பட்டனின் தந்தையான பிரம்மராயரிடம் எந்த பாதுகாப்பும் இல்லாது தளிச்சேரி பெண்கள் இல்லத்திலே நான் தங்குவதாக நேற்று மாலை பேசி அனுமதி வாங்கியிருக்கிறான். நீ உடனே கிளம்பி தளிச்சேரிக்கு போ. ஒருவேளை அருண்மொழி அங்கு இருக்கக்கூடும். நீயும் அருண்மொழியும் மனம் விட்டு பேசக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது என்று நினைக்கிறேன். சட்டென்று ராஜராஜி முகம் சிவக்கரா. முகத்தை வலது பக்கம் திருப்பிக் கொண்டு ஜன்னல் வழியே வேறெங்கோ பார்க்கிறா. மெல்ல பஞ்சவன் மாதேவி அவள் முகத்தை தன் பக்கம் திருப்புறாங்க. என்ன, கண்களில் ஏன் சட்டென்று ஒரு கலக்கம் வந்துவிட்டது? இதுவரை இதை நான் யாருடன் பகிர்ந்து கொள்ளவில்லை தாயே, உங்களோடு தான் பகிர்ந்து கொண்டேன். நீங்கள் மிகச் சரியானபடி என் உள்ளத்தை வெளிப்படுத்தினீர்கள். அங்கு அருண்மொழி இருப்பார் என்று நான் நினைக்கிறேன். அப்படி இருப்பின் அது எனக்கு நல்லதாக தான் முடியும். அருண்மொழிக்கு திருமணமாகிவிட்டதல்லவா? அவருக்கு அந்தன பெண்ணை மணமுடித்து விட்டார்கள் அல்லவா? ஆமாம் தாயே, பிரம்மராயரின் மனைவிக்கு நெருங்கிய உறவு என்று அந்த பெண்ணை சொல்கிறார்கள். இப்போது பேறு காலத்திற்காக அவள் தாய் வீடு போயிருக்கிறாள். மெல்லிய குரல்ல ராஜராஜி பஞ்சவன் மாதேவியிடம் சொல்றா. சரி, உன்னுடைய எண்ணம் என்ன ராஜராஜி? அருண்மொழியை மணந்து கொள்வதா அல்லது வெறுமனே சல்லாபித்து விட்டு தள்ளி போய் விடுவதா? அத்தனை நேரமும் உறுதியாகவும் தெளிவாகவும் பேசிக் கொண்டிருந்த பெண் சட்டென்று தலை கவிழ்ந்து கொள்றா. மூக்கு உறிஞ்சுறா. நிமிர அவளோட கண்கள் கலங்கி கன்னத்துல நீர் இறங்குது. ஆக பெண்ணே, உனக்கும் ஒரு பலவீனமான இடம் இருக்கிறதல்லவா? பஞ்சவன் மாதேவி உத்து பார்க்கறாங்க. மெல்ல சிரித்து கொண்டே அவள் தலையை தடவி விடுறாங்க. ஒருவேளை இந்த முயற்சியில் நீ தோல்வியுற்றால் ஒரு காலம் இடிந்து விடாதே. உன் தோல்வியின் மீது கால் வைத்து வெற்றியை நோக்கிப்போ. எது உனக்கு இல்லை என்று மறுக்கப்பட்டதோ அந்த மறுக்கப்பட்டதையே மிதித்து இன்னும் உயரேவா. உன்னை அழித்து கொள்ள நினைக்காதே. உன்னை போன்ற பெண்கள் ஒரு தேசத்திற்கு முக்கியம். உன்னை போன்ற பெண்கள் பல நூறு பெண்களுக்கு ஆதரவாக இருக்க முடியும், ஆறுதல் சொல்ல முடியும். உன்னை போன்ற பெண்கள் உன்னை போலவே பத்து பெண்களை தயார் செய்ய முடியும். எனவே ராஜராஜி, உன்னை என் சிவன் ஆசீர்வதிக்கட்டும். தன் இரண்டு கைகளையும் தூக்கி அவள் தலையில வைக்கிறாங்க. தாயை போன்ற வயதுடைய பஞ்சவன் மாதேவி ஆசீர்வாதத்துல ராஜராஜி நிலை குலையறா. பெரும் குரல் எடுத்து அழ துவங்கி அவளை இருக்க கட்டிக்கொள்றா. ராஜராஜியோட அணைப்புல பஞ்சவன் மாதேவி திக்குமுக்காடுறாங்க. மெல்ல அவளை இழுத்து அணைத்து கொண்டு அவளை நெஞ்சில் சார்த்தி கொண்டு போதும் போதும் என்று ஆசுவாசப்படுத்துறாங்க. ராஜராஜி சட்டென்று சரியாவரா, விலகரா, விழுந்து வணங்குறா. வருகிறேனம்மா என்று கை கூப்புறா. வேகமாக வாசல் நோக்கி நடக்கிறா. உடம்பு சக்தி முழுவதையும் இழந்து விட்டது போல பஞ்சனையின் மீது பஞ்சவன் மாதேவி புத் என்று உட்கார்றாங்க. அவளுக்கு அவளை பற்றியும் ஒரு கவலை வருது. ஒருவேளை இந்த கோவில் கட்டும் முயற்சியில் ஏதேனும் குழப்பம் ஏற்பட்டு சக்கரவர்த்தி நீ வேண்டாம், விலகி போ, நாங்களே பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டால் உனக்கு தோல்வி வந்துவிட்டால் நீ தாங்குவாயா பஞ்சவன் மாதேவி என்ற கேள்வி உள்ளுக்குள்ள எழுது. பயத்துல பஞ்சவன் மாதேவி கண்களை மூடிக்கொள்றாங்க.
வெளியே ஆட்கள் வேகமாக படியேறும் சப்தம் கேட்குது. யார் அந்த ஆட்கள் வராங்க, இன்னும் என்னென்னலாம் பஞ்சவன்மாதேவி பேசுகிறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.